P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வருகிற புத்தம் புதிய திரைப்படங்களை தான் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வாரம் என்பது ஒரு அதிரடி கலந்த ஒரு ஆக்ஷன் கலந்த வாரம் என்று கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வாரமாக அதிரடி வெள்ளி என்று அழைக்கப்படும். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாக இந்திரா என்ற திரைப்படம், இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் வசந்த் ரவி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக கூட இருக்கும். அந்த அளவுக்கு ட்ரெய்லரை பார்த்தோன்னே நமக்கு ஒரு மகிமை கிடைத்துள்ளது. எந்த திரைப்படமும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வருகிறது. வசந்த் ரவியை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கதாபாத்திரம் மற்றும் லவ் ஸ்டோரி கலந்த ஒரு அற்புதமான ஒரு கதைக்களமாக நடிச்சிருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படத்தில் நடித்த பையனாக இப்போ இந்த இந்திரா திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. அடுத்த திரைப்படமாக சினிமா பை என்ற திரைப்படம் நம்ம பவர் ஸ்டாரு மற்றும் அண்ணாச்சி போன்ற பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் கார்த்திகேயன் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் கலக்கலான ஒரு காமெடி, ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு குதூகலமான ஒரு திரைப்படம் தான் சினிமா பே என்ற திரைப்படம். இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வெளிவருகிறது. புத்தம் புதிய திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் வெளியாக உள்ளது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் ரீ ரிலீஸ் செய்யப்படும் திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வெளியிடப்படுகிறது. புத்தம் புதிய திரைப்படங்களை அடுத்து பார்த்திங்கன்னா ரீ ரிலீஸ் ஆக்ஷனான ஒரு திரைப்படம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த நூறாவது திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அதிரடியான ஒரு திரைப்படமாக களமிறங்கிறது. மிரட்டல் நாயனாக நமது மன்சூர் அலிகான் அவர்கள் ஆக்ஷன் கலந்து நடிச்சிருப்பார். கேப்டனுக்கு பிரமாதமான ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வெளியிடப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் வெள்ளி அன்று இருபத்தி ரெண்டாம் தேதி திரையரங்கு வரும் புத்தம் புதிய திரைப்படங்களை தான் நம்ம பொதுவாக இந்த வீடியோவில் பார்த்தோம். பொதுவாக இந்த வாரம் என்பது நிறைய திரைப்படங்கள் ஒன்றும் வரல. கேப்டனோட திரைப்படங்கள் தான் அதிரடியான ஒரு திரைப்படம் மற்றும் காமெடி கலந்த திரைப்படங்கள், புதிய திரைப்படங்கள் இரண்டு வெளியாகிறது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.